அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதீ ஹிய அக்வம். قال النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா செயல்களுக்கும் அடிப்படை எண்ணம்தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு அற்புதமான செய்தி. காரியங்கள் எதுவானாலும் அது துவக்கப்படுவதற்கான அதனுடைய நோக்கமாக அமைந்திருக்கக்கூடிய எண்ணம் மிக முக்கியமானது. இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அதை தொடர்ந்து சில செய்திகளை சொல்லுகிறார்கள். மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சஹாபாக்கள் புலம்பெயர்ந்தார்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம். அப்படி புலம்பெயர்ந்து வந்தவர்களுக்கிடையே பல்வேறு எண்ணங்கள் இருந்தது. அது இயல்பும் கூட. எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி. யார் அல்லாஹ்விற்காக ரசூலுக்காக ஹிஜ்ரத் செய்கிறார்களோ அவர்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வுக்காகவும் ரசூலுக்காகவும் ஹிஜ்ரத் செய்தார்கள். ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலா துன்யா யுஸீபுஹா, உலகத்திற்காக மதீனாவிற்காக ஒரு புதிய இடத்திற்காக என்று அவர்கள் ஹிஜ்ரத் செய்திருந்தால் அதை அடைந்து கொள்வார்கள். அவு இலம்ரஅத்தின் யன்கிஹுஹா, அல்லது அங்கே மணமுடிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு யாராவது புலம்பெயர்ந்து வந்திருந்தால் அவர்கள் திருமணம் செய்து கொள்வார்கள் என்று அந்த நபிகளுடைய பிற்பகுதியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். உலகத்தில் எந்த காரியத்தை செய்தாலும் சரி, அந்த காரியம் எதற்காக என்கிற கேள்வி மிக முக்கியமானது. தனக்காகவா அல்லது பிறருக்காகவா அல்லது நேரப்போக்கிற்கா அல்லது பிற மெச்ச வேண்டும் என்பதற்கா, உள்ளபடியே இறைவனை திருப்திப்படுத்தவா, ஆத்மார்த்தமான ஈடுபாடா, இதெல்லாம் கவனிக்க வேண்டும். இதற்கு அடிப்படை எண்ணம் தான். எண்ணங்களை நாம் கவனிக்க வேண்டும். நம்முடைய எண்ணங்களை கவனிக்க கவனிக்கத்தான் அந்த எண்ணங்களில் எது சரியானது எது தீமையானது என்று தெரிய வரும். தீமையான எண்ணங்கள் இருந்தால் அவற்றை மாற்றிக்கொள்ள வேண்டும். எண்ணங்களை மாற்றுவது எப்படி? எண்ணங்களால் தான். முள்ளை முள்ளால் எடுப்பது போல கெட்ட எண்ணங்களை நல்ல எண்ணங்களை கொண்டு தான் மாற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அத்பி இஸ்ஸய்யிஅத்தல் ஹஸனா தம்ஹுஹா.
நீங்கள் தீமையை அழிக்கும்படியான நன்மையை உடனே செய்து விடுங்கள் என்று சொல்வார்கள். ஒரு தீமை செய்து விட்டோம், அதை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் உடனே ஒரு நன்மை செய்தால் போதுமானது. இந்த நன்மை அந்த தீமையை அழித்துவிடும். அதுபோல கெட்ட எண்ணங்கள் உருவாகிவிட்டது என்று சொன்னால் அதை அழிக்கிற நல்ல எண்ணங்களை உடனடியாக உருவாக்கி கொள்ள வேண்டும். எண்ணங்களை நாம் தான் உருவாக்க வேண்டும். ஆனால் அப்படி எண்ணங்கள் உருவாக்குவதற்கு அல்லது எண்ணங்கள் உருவாகுவதற்கு சூழ்நிலைகளும் சுற்றி இருக்கிற மனிதர்களும் மிக பெரும் காரணியாக அமைவார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஒரு கிராமம் ஒன்று போலத்தான் சிந்திக்கும், ஒரு நண்பர் குழு ஒரு போலத்தான் சிந்திப்பார்கள். ஏனென்றால் அந்த பழக்க தோஷம், ஒருவருக்கொருவர் தங்கள் செய்திகளை சொல்லாமல் கடத்திக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் சொல்ல வேண்டாம், இவர்கள் நடக்கிறார்களா இப்படியே நடக்கலாம், இது சரியாக இருக்கும் என்று இவர்களாக எண்ணிக்கொண்டு தொடர்ந்து செய்வது ஒரு ஆட்டு மந்தையினுடைய சிந்தனை தான். ஆனால் நிச்சயமாக நாம் அப்படி இருக்கக்கூடாது. கூட்டத்திலே தொலைந்து போகக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடாது. தனித்து சிந்திக்கக்கூடிய உயர்தரமான சிந்தனைக்கு சொந்தக்காரர்களாக நாம் மாறிவிட வேண்டும். இந்த வகையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறார்கள். சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் சொர்க்கத்தை கேட்டாலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள். சொர்க்கமே பெரியது, எதற்கும் ஈடு சொல்ல முடியாதது, இணையில்லாதது, இன்பங்களை கொட்டி வைத்திருக்கக்கூடியது. அந்த சொர்க்கம், அதில் படித்தரங்கள் இருக்கிறது, அதில் உயர்ந்ததை கேளுங்கள் என்று சொல்வதன் மூலம் வாழ்க்கையிலே நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய தேவைகள், வேண்டுதல்கள் எல்லாமே மிக மிக உயர்வாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு பாடத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார். எண்ணங்களை சீர்படுத்த வேண்டும். இன்ன பாதுல் லன்னி இஸ்முன், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், சில எண்ணங்கள் கெட்டவைகள், தீயவைகள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். எனவே நம்முடைய எண்ணங்களை கவனிக்க வேண்டும். அந்த எண்ணங்கள் தீமையாக இருந்தால் நல்ல எண்ணங்களை அந்த இடத்தில் போட்டு நிரப்ப வேண்டும். நல்ல எண்ணங்களை எப்போதும் உருவாக்கி கொள்ள வேண்டும். நல்ல மனிதர்களோடு சகவாசம் வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும். நாம் தான் உருவாக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் வீட்டில் தொழுமிடத்தை பரிசுத்தமாகவும் நறுமணத்தோடும் வைத்துக் கொள்ளுங்கள். வீடு எப்படியும் இருக்கலாம், குறுகியதாக இருக்கலாம், விசாலமாக இருக்கலாம், உயர்தரமாக இருக்கலாம், குடிசையாக இருக்கலாம், எப்படியும் இருக்கலாம். ஆனால் அந்த இடத்தில் நாம் தொழ வேண்டும் என்று சொன்னால் நாம் உருவாக்க வேண்டும். நறுமணத்தோடும் பரிசுத்தத்தோடும் நாம் தானே உருவாக்குகிறோம். இடம் ஒரு பிரச்சனை அல்ல, அதை எவ்வாறு உருவாக்குகிறோம் என்பதுதான் பிரச்சனை.
அதுபோல நாம் பழகுகிற மனிதர்களோ சூழ்நிலைகளோ ஒரு பிரச்சனை அல்ல. ஆனால் அவர்களோடு எப்படி நாம் அணுகுகிறோம், அவர்களது சிந்தனை எப்படி இருக்கிறது, அந்த நல்ல சிந்தனையா கெட்ட சிந்தனையா, அந்த சிந்தனை நம்மிடத்தில் எத்தனை சதவீதம் தாக்கத்தை உருவாக்குகிறது, அவர்கள் என்ன பிரகாரம் வாழ்கிறோமா, அந்த எண்ணத்தை கடந்து நாம் வாழ்கிறோமா என்றெல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மொத்தத்தில் நம் எண்ணங்களை சீராக்கி வெற்றி பெற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.